ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கப்பா இந்த மழை காலத்தில் இந்த ரோஸ் செடிக்கெல்லாம் எப்படி கேர் பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ பாருங்கள், நேற்றே நான் நிறைய பூ உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஸோ இன்றைக்கி நேற்று நைட்லேருந்து மழை தொடர்ந்து பெய்யுது. ஸோ இந்த பூவெல்லாம் அப்படியே மழையிலே இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அழுக ஆரம்பிச்சிரும். ஸோ கட் பண்ணுறது நல்லது. ஸோ இப்போ மழை நேரத்தில் கட் பண்ண வேண்டாம். மழை எல்லாம் நின்னதுக்கப்புறம் நம்ம வந்து எல்லா பூவையும் கட் பண்ணிடணும். ஸோ கட் பண்ணிட்டோம்னா தான் நல்லது. இல்லைன்னா அதிலே அந்த பூவெல்லாம் அழுகி அந்த மீடியாவில் விழுந்து அதுவே ஃபங்கஸ் வர்றதுக்கு இஷ்யூஸ் ஆகிடும். ஸோ நம்ம இதெல்லாம் நாம் கவனிக்கணும் செடியை. ஸோ மழை காலத்தில் செடியை செக் பண்ணோம் அப்படின்னா அந்த காஞ்ச இலை, பழுத்த இலை, அந்த மாதிரி எல்லோ கலர் லீவ்ஸு இதெல்லாம் நிறைய இருக்கும் செடியில். ஸோ அது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடணும். பாருங்கள், இந்த மாதிரிலாம் இருக்குது. அதில் தான் ஃபங்கஸ் மாதிரி நிறைய வந்து இஷ்யூஸ் வந்துடும். ஸோ செடியை நீட்டாக வச்சுக்கிறணும். மழையெல்லாம் நின்னதுக்கப்புறம் ஈவினிங் வந்து நீங்கள் கார்டனை பார்த்தீங்க அப்படின்னா செடியில் இந்த மாதிரி பாருங்கள், இதெல்லாம் ம ஃபுல்லாகவே ரொம்ப நாள் அந்த பூ இருக்குது. இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுக்கணும். எல்லாம் கட் பண்ணி காற்றோட்டமாக செடியை வைக்கணும். ரொம்ப அடசல் இல்லாமல் கொஞ்சம் காற்றோட்டமாக வைக்கணும். ஸோ ட்ரைனேஜ் ஹோல்ஸ் ரொம்ப முக்கியம். அதை தான் அடிக்கடி சொல்கிறேன் நான். ஸோ என்னோடய செடிகளுக்கு ட்ரைனேஜ் ஹோல்ஸ் அந்தளவுக்கு ப்ராப்ளம் வராது. ஏன்னா நிறைய ஹோல்ஸ் கொடுத்துருக்கேன். இலை மேலே தண்ணி விழுகிறனால தான் இந்த மாதிரி விழுகுது. ஸோ தண்ணி மட்டும் எனக்கு தேங்கவே தேங்காது. ஸோ தண்ணி தேங்குறனால தான் ரூட் ராட் இஷ்யூஸ் நிறைய வரும் நமக்கு. உங்களுக்கு வந்து அந்த தண்ணி, அதுவும் சாயில் மீடியா பாருங்கள், இதுலேயே வந்து கொக்கோ பீட்லேயே எனக்கு அந்த பழைய இலையெல்லாம் விழுந்து விழுந்து இதெல்லாம் நான் எடுக்கலை அப்படின்னா ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ்க்கு வழிவகுக்கும். நம்ம அதெல்லாம் நீட் பண்ணிடணும். நம்ம நீட்டாக அந்த குப்பை கிப்பை, காஞ்ச இலை, பழுத்த பூ எல்லாத்தையுமே உங்களுக்கு நீட்டாக எடுத்துடணும். ஸோ ரோசஸ்ன்னு இல்லை, எல்லா செடியிலையும் இந்த மாதிரி நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். ட்ரைனேஜ் கரெக்டாக இல்லை அப்படின்னா ஒரு ஏதாவது ஒரு ஷார்ப்பான ஏதாவது வச்சு குத்தி விட்டோம்னா தண்ணி வெளியில் போயிடும். உங்களுக்கு அந்த ட்ரைனேஜை கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ எப்பயுமே பாட் பண்ணுறதுக்கு முன்னாடி ட்ரைனேஜ் ஹோல்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அடிக்கடி நான் சொல்கிறது. ஸோ தண்ணி தேங்காமல் இருந்துச்சுன்னா செடி ஆரோக்கியமாக வளரும். தண்ணி தேங்குச்சுன்னா உங்களுக்கு ரூட் ராட் இஷ்யூஸ் வந்துடும், டைபேக் மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் நிறைய வந்துடும். ஸோ பாருங்கள், இந்த பூவெல்லாம் மலர்ந்து கொட்டுது உங்களுக்கு. இதெல்லாம் அழுகி போச்சு. ஸோ இது எல்லாத்தையுமே நான் ஈவினிங் தான் வந்து கட் பண்ணணும், மழை நின்னதுக்கப்புறம். ஸோ ப்ரூனிங் பண்ணாதீங்க, மழை காலத்தில் ப்ரூனிங் பண்ணக்கூடாது. டைபேக் மாதிரி இஷ்யூஸ் வந்துடும். ஸோ மழைக்கு முன்னாடியே நம்ம பண்ணியிருக்கணும். மழை பெஞ்சிட்ருக்கும்போது ப்ரூனிங் மாதிரி இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. மழையெல்லாம் நின்னதுக்கப்புறம் தான் பண்ணணும். ப்ரூனிங்கெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. ஸோ இந்த பேபி பிளான்ட்ஸ் குட்டி குட்டியாக நம்ம வளர்க்குற செடியில் தண்ணி பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கிற செடியெல்லாம் இந்த மாதிரி டில்ட் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் சாய்ச்சி எது கல் ஏதாச்சும் வச்சு இப்படி சாய்ச்சி வச்சிங்கன்னா தண்ணி வந்து உங்களுக்கு அப்படியே நிற்காது. உங்களுக்கு அது வந்து ட்ரெயின் அவுட் ஆகிடும். ஸோ நம்ம கார்டனில் இதெல்லாம் சின்ன சின்னதாக நம்ம டிப்ஸை நம்ம கவனிக்கணும். இப்படி லேசாக டில்ட் பண்ணிவிடுங்க.
அது தேங்கின தண்ணியெல்லாம் அப்படியே கொஞ்சம் இறங்கி வந்துடும். ஸோ மழை ரொம்ப முக்கியம் செடிக்கு. மழையில் நிறையா நைட்ரஜன் சத்து இருக்குது. உங்களுக்கு அசிடிக் வேறு தண்ணி, நல்ல செடி வளரும். இந்த நேரத்தில் நிறைய ஷூட்ஸ் அந்த மாதிரிலாம் நிறையா வரும் செடிகள்லாம். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி சிண்டர் மீடியாவுக்கு இஷ்யூஸ் வராத தண்ணி இதில் தேங்க அது வந்துச்சுன்னா கூட அது வெளியில் போயிடும். ஸோ உங்களுக்கு கொக்கோ பீட்டை சாயிலெல்லாம் கொஞ்சம் அந்த மாதிரி கவனிச்சுக்கோங்க, கொஞ்சம் டில்ட் பண்ணி பார்த்துக்கணும். ஸோ இந்த மழை காலத்தில் நிறையா சக்கர்ஸ் வரும். ஸோ இதெல்லாம் நல்ல க்ரோத் உங்களுக்கு உங்களுக்கு பேசிலுக்கு மேலே வர க்ரோத்து, தாய் செடியிலேருந்து அடியிலேருந்து க்ரோத்து நிறைய ஸ்பீடாக வந்துடும், பிக்கப் ஆகிடும். ஸோ அதை கவனித்து பார்த்து எடுத்துடணும். ஸோ அது எல்லா சத்தையும் எடுத்துக்கிறோம், நம்ம கொடுக்குற சத்தையெல்லாம் அதை எடுத்துக்கிறோம். ஸ்பீடாக அது வளர்ந்துடும். நோட்டீஸ் பண்ணணும், நம்ம சக்கர்ஸ் ஏதாச்சும் வளர்ந்துருக்காங்கிறதெல்லாம் பார்க்கணும். இது நல்லது, மேலாப்பில் வரதெல்லாம் நல்ல பிரான்ச்சு. ஸோ சிண்டர் மீடியாவில் இது பாருங்கள், நான் சின்ன செடியில் ஒடிக்கக்கூடாதுன்னு தான் சொல்லியிருப்பேன். ஸோ வேர்லேருந்து வந்து ஏதாவது டிஸ்டர்ப், வேருக்கு டிஸ்டர்ப்னால் ஒடிக்கக்கூடாது. இது எனக்கு அந்த தண்டு மேலேயே தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சுன்னா லேசாக நம்ம ஒடிச்சிடணும், இழுக்கெல்லாம் கூடாது. ஒடிக்க முடிஞ்சால் தான் ஒடிக்கணும். இழுத்திங்கன்னா புதுசாக வர வேர் டிஸ்டர்ப் ஆகிடும். பாருங்கள், இதை ஒடிக்க முடியுது, அதனால் நான் எடுத்துட்டேன். ஸோ பேசலுக்கு மேலே வந்துச்சுன்னா அது வந்து உங்களுக்கு பேசல் உங்களுக்கு புது ஷூட்ஸு அடியில் இது வருது, இது நல்லது உங்களுக்கு. இது ஒரு புது பிரான்ச் உருவாகுது. ஸோ இந்த மழை காலத்துலலாம் இது நிறையா வரும். அடியிலேருந்து வந்துச்சுன்னா தான் நம்ம ஒடிக்கணும். அதை நீங்கள் பார்க்கணும், கவனித்து பார்த்துட்டு நீங்கள் கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், இது இவ்வளோ குட்டியாக வருது. இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளெல்லாம் நல்லா பெருசாக வந்துடும். ஸோ இப்போ போய் கால்சியம் நைட்ரேட் கொடுக்கணுமான்னு கேட்காதீங்க, இப்போ கொடுக்கக்கூடாது மழை காலத்தில். உங்களுக்கு மழை காலத்துலலாம் கால்சியம் நைட்ரேட் எதுவும் கொடுக்காதீங்க. மழையெல்லாம் நின்னதுக்கப்புறம் கொடுத்துக்கலாம். ஸோ இந்த பேசல் பாருங்கள், இப்படி தான் வரும். இது ஒரு நியூ பிரான்ச்சை உங்களுக்கு குட்டியாக அப்படி வந்து இப்போ வளர்ந்து போய்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி பேசில்ஸ் எல்லாம் நிறையா வரும். நம்ம சீவீட் லிக்விட் கொடுக்குறனால பேசில்ஸ் எல்லாம் உருவாகும். ஸோ இங்கே ஒரு பேசில் வந்துச்சு, ஆல்ரெடி உங்களுக்கு இதை காமிச்சிருப்பேன். இந்த பேசில் பாருங்கள், போய் எவ்வளோ பெருசாக போயிருக்கு உங்களுக்கு. ரொம்ப ஹைட்டாக போய் அதுக்குள்ளே போய் மேலே போய் பூ பூத்துருக்கு உங்களுக்கு. அந்த இடத்துல போய் பூ பூத்துருக்கு. ஸோ பேசில் ரொம்ப முக்கியம் செடிக்கு. உங்களுக்கு நிறைய பிரான்ச்சஸ் பேசில்ஸ் இருந்தால் தான் நிறைய பிரான்ச்சஸ் வந்து உருவாகும். ஸோ ரீபாட் பண்ணுறதெல்லாம் இப்போ ரீபாட் பண்ணலாம் மழை காலத்தில். நேற்று நான் ரெண்டு செடி புது செடியை ரீபாட் பண்ணியிருக்கேன். இது சொலேரி புதுசாக வாங்கின செடி, ரெண்டரை மாதத்துக்கு மேலே ஆச்சு, நிறைய பாண்ட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம சின்ன தொட்டியில் தான் வச்சுருந்தோம். சிண்டர் மீடியாவில் ரெண்டு ரீபாட் பண்ணிட்டேன். இதை நாளைக்கு இதை ரீபாட்டிங் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒர்க்கெல்லாம் இந்த மழை காலத்தில் நம்ம செய்யலாம். அதே மாதிரி மண்ணில் இருக்கிற செடிகளுக்கு எல்லாமே இந்த மாதிரி டைட்டாக உங்கள் மண்ணில் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மண்ணை லேசாக கிளறி விடணும். நீங்கள் கிளறி விடலை அப்படின்னா தண்ணி தேங்கும், உங்களுக்கு டைட்டாகிடும், காற்றும் போகாது.
ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும். காத்தோட்டம் வேணும் உங்களுக்கு, காயணும் உங்களுக்கு. ஸோ நல்லா அந்த ஏதாவது ஒரு சின்ன டூல்ஸ் வச்சுட்டு மண்ணை கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு ஸோ இந்த மாதிரி ஸ்கேல் மாதிரி டிசீஸ் எல்லாம் நிறைய வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த தண்டு மேலே தண்ணி பட்டு பட்டு உங்களுக்கு ஸ்கேல் மாதிரி டிசீஸ் வரும் உங்களுக்கு. ஸோ அதுக்கு ஆல்ரெடி ஒரு ட்ரீட்மெண்ட் காமிச்சிருக்கேன் வீடியோவில், ஸ்கேலுக்கு எப்படி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு. ஸ்கேல் வருதோ இல்லையோ, இந்த மழை காலத்தில் மெயினாக இன்செக்டிசைட்ஸ்க்கு பதிலாக இந்த மலாத்தியன் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஒன் எம்எல் ஒன் லிட்டர் வாட்டரில் எல்லா செடிகளுக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிடணும். நான் கூட இன்னொரு மழை நின்னதுக்கப்புறம் இதை ஸ்ப்ரே பண்ண போகிறேன். ஸோ வந்துருச்சு அப்படின்னா டூ எம்எல் ஒன் லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். ஸ்டார்டிங் ஸ்டேஜ் லைட்டாக இருக்குன்னா ஒன் எம்எல்ஏ போதும் உங்களுக்கு. நிறைய வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஃபோர் டேஸ்க்கு ஒன்ஸு நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். செடியை நம்ம தனிமைப்படுத்திடணும். செடியோடு செடி வச்சிங்கன்னா எல்லாத்துக்கும் பரவிடும். ஸோ ரொம்ப மோசமானது ஸ்கேலு. அதனால் கவனமாக இந்த மருந்து எல்லா அக்ரிகல்ச்சர் ஷாப்லேயும் கிடைக்கிது உங்களுக்கு. எந்த கம்பெனி வேணால் வாங்கிக்கிடலாம். ஸோ இந்த சின்ன செடியில் எனக்கு ஒரு மாதிரி சொர சொரன்னு தெரியுது, வருதோ என்னன்னு தெரியல, தண்ணி பட்டு பட்டு. ஸோ அதனால் நான் முதலே வந்து ஸ்ப்ரே பண்ணிடுவேன். மழை நின்னதுக்கப்புறம் இந்த மலாத்தியன் வந்து எல்லா செடிகளுக்கும் ஸ்ப்ரே கொடுத்துருவேன். ஸோ நம்ம நோய் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறணும். ஸோ அதே மாதிரி ஃபங்கஸ்ஸு மெயினாக மழை காலத்தில் ஃபங்கஸ் வரும். ஸோ என்ன ஃபங்கிசைடு வேணாலும் நீங்கள் ஒன்று வச்சுக்கிறணும். ஸோ இது ரிடோமில் கோல்டு காமிக்கிறேன். இப்போ ரீசெண்டாக தான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு காமிச்சேன். சாஃப் யூஸ் பண்ணலாம். ரிடோமில் கோல்டு, பவஸ்டினு, இண்டோஃபில் எம் ஃபார்ட்டி ஃபைவ் நிறையா இருக்குது ஃபங்கிசைட்ஸில். ஸோ நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். வேருக்கு வந்து ஒன் கிராம் ஒன் லிட்டர் வாட்டரில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வேருக்கும் ஊற்றி விடலாம், ஸ்ப்ரேயும் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் கவனிக்கும் போது ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ் வராது. ஸோ வந்ததுக்கப்புறம் பார்க்குறத விட வரதுக்கு முன்னாடியே நம்ம செடிகளுக்கு இந்த மாதிரி இது பண்ணிடலாம். ஸோ இப்போ நான் ஜஸ்ட்டு ஒரு செடிக்கு காமிக்கிறேன். இப்போ மழை எனக்கு பேஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ பண்ணக்கூடாது ஆக்சுவலி, மழை எல்லாம் நின்னதுக்கப்புறம் செய்யணும். நான் இந்த பக்கம் இந்த செடியை தூக்கி தனியாக வச்சுட்டு செய்கிறேன். ஸோ இந்த மாதிரி வேருக்கு நீங்கள் ஊற்றி விட்டீங்க அப்படின்னா வேரில் வரக்கூடிய ஃபங்கஸ் அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாமே கரெக்ட் ஆகிடும். ஸோ உங்களுக்கு இது மாதிரி எனக்கு இன்ஆர்கானிக்கு பிடிக்கல அப்படின்னா ட்ரைகோடர்மா வெர்டி நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். உங்களுக்கு அது வந்து ஆர்கானிக் தான், அதை நீங்கள் வேருக்கு நீங்கள் ஊற்றி விடலாம். அதே மாதிரி ஸ்ப்ரே மிச்சத்தை நீங்கள் செடி ஃபுல்லாகவே ஸ்ப்ரே பண்ணிடணும். ஸ்ப்ரே பண்ணிட்டீங்கன்னா ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ் வரவே வராது. ஸோ சில டிப்ஸ் தான், நீங்கள் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ரோசஸ் வளர்க்குறதெல்லாம் ஒன்றும் கஷ்டம் கிடையாது. நமக்கு எதை எப்போ செய்யணுங்கிறது தெரிஞ்சாலே போதும், நம்ம கரெக்டாக ரோஸ் செடியை அழகாக வளர்த்து கொண்டு வந்துடலாம். ஸோ அந்த நோய் வர்றதுக்கு முன்னாடியே இதை வந்து கரெக்டாக நம்ம பாதுகாப்பு பண்ணிடணும். ஸோ மழைனாலேயே வந்துடும், கண்டிப்பாக ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ் வந்துடும். வந்ததுக்கப்புறம் அதோடு போராடுறதை விட வர்றதுக்கு முன்னாடியே அதை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா செடி வாட்டுக்கு ஆரோக்கியமாக அது வாட்டுக்கு வளர்ந்துக்கிட்டு இருக்கும், அதுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்ப உங்களுக்கு ஸ்ப்ரேயர் வச்சு நீங்கள் ஒரு கிராம் ஒன் லிட்டர் வாட்டரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு வேருக்கும் ஊற்றலாம், செடிக்கும் ஸ்ப்ரே பண்ணலாம். அந்த தண்டு ஃபுல்லாக நனைச்சி விடலாம். நனைச்சி விட்டிங்கன்னா ஃபங்கஸ் மாதிரி இஷ்யூஸ் வராது. இது ஒரு பதினஞ்சு நாளைக்கு உங்களுக்கு தாக்கு பிடிக்கும், எந்த இஷ்யூஸும் வராது. எப்படிப்பட்ட மழை வந்தாலும் ஃபங்கஸ் இஷ்யூஸ் வராது. நம்ம கவனிக்காமல் விட்டோம்னா தான் நிறைய இஷ்யூஸ் வந்துடும். ஸோ இதெல்லாம் நீங்கள் நோட் டவுன் பண்ணிக்கிறணுப்பா. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த மாதிரியெல்லாம் கேர் கொடுங்க. கேர் கொடுத்தீங்கன்னா அழகாக வளர்ந்துடும். ஸோ சாப்பாடை பொறுத்த வரைக்கெல்லாம் இப்போ மழையில் எந்த அளவுக்கு சாப்பாடெல்லாம் தேவைப்படாது. ஸோ டிஏபியெல்லாம் கொடுக்குறவங்களா இருந்தால் ஒரு அஞ்சாறு கிரானியூல்ஸ் மட்டும் செடிக்கு போட்டு விடுங்க. அது செடியின் மழையில் தண்ணியில் நனைஞ்சு நனைஞ்சு செடி எடுத்துக்கிறோம். டிஏபி யூஸ் பண்ணுறவங்க சொல்கிறேன். அதே மாதிரி செடி வந்து தரையில் டைரெக்டாக நீங்கள் வைக்கக்கூடாது. பாருங்கள், ஏதாச்சும் ஒரு ட்ரெயின் செல் கீழே வச்சிங்கன்னா அந்த ஈரம் இருந்துக்கிட்டே இருக்கும், இருந்து பிரச்சனை வந்துடும். இந்த மாதிரி தூக்கி அது மேலாக வைக்கணும். Thank you friends.